Good morning student. TNPSC previous year question கேட்ட maths 2400க்கு 5% ஆண்டு வட்டி வீதம் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். 2 ஆண்டுகளில் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. B R square by 100 square. இப்போ நமக்கு B 2400 கொடுத்துருக்காங்க, R வந்து 5. ஸோ அப்போ 2400 இன்ட்டு 5 இன்ட்டு 5 இன்ட்டு கீழே 100 ஸ்கொயர். அப்போ 100 இன்ட்டு 100. இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோக்கும் கேன்சல் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஓர் அஞ்சு அஞ்சு இருபது அஞ்சு 100, ஓர் அஞ்சு அஞ்சு நாலஞ்சு 20. இப்போ இந்த நாலையும் 24ஐயும் கேன்சல் பண்ணுறோம் 6. இப்போ நமக்கு 6 ரூபாய் தான் கிடைக்கும். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 6 ரூபாய். பெட்டி ஒன்றின் விலை 2000-இல் இருந்து 2500ஆக அதிகரிக்கப்பட்டால் அதிகரிப்பின் சதவீதம். அதிகரிப்பின் சதவீதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ எந்த ரெண்டு விலை கொடுத்துருக்காங்களோ அந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் மேலே. இப்போ 2500லேருந்து 2000 அதோட டிஃபரன்ஸ் வந்து 500 ரூபாய், அது மேலே. ஃபஸ்ட்டு எந்த வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அது கீழே பை 2000 இன்ட்டு நம்ம எப்போவுமே சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100 போடுவோம், அதனால 100. இப்போ கேன்சல் பண்ணலாம். இந்த 0 ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ ஓர் ரெண்டு ரெண்டு 25 ரெண்டு 50. ஸோ அதிகரிப்பின் சதவீதம் 25%.